thekreads மக்களுக்கு இனிய அன்பான வணக்கம். ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா மதுரை சத்யா அப்படின்றவங்க வந்து குழந்தைகள் தினத்துக்கான கவிதை போட்டிகள் வச்சுருந்தாங்க. யார் இவங்க, இவங்களை பற்றி தெரிஞ்சுப்போமே அப்படின்னு நினச்சேன். இவங்க வந்து பார்த்திங்கன்னா பள்ளியில் படிக்கும்போதே கதை கவிதைன்னு பயங்கர ஆர்வமாக இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் எம்ஏ ஜேர்னலிசம் முடிச்சுட்டு ஒரு டெய்லி மேகசின் அண்ட் அதுக்கப்புறம் மந்த்லி மேகசினில் வந்து பகுதி நேர துணை ஆசிரியராகவும் இருந்திருக்காங்க. அப்புறம் தமிழ் மேலே ஆர்வம் வந்து தமிழ் ஆசிரியராகவும் பணியாற்றியிருக்காங்க. இவங்களோட முதல் புத்தகமான பேனாமுனை பிரபஞ்சம் கம்பம் பாரதி கழகத்தில் சிறந்த புத்தகமாக தேர்வாகியிருக்கு. அதுக்கப்புறம் ஒரு சிறுகதை தொகுப்பு, அதுக்கப்புறம் ரெண்டு கவிதை தொகுப்பு அப்படின்னு வளர்ந்து வரும் எழுத்தாளரான இவங்க அவங்கள மாதிரியே வளரும் கவிஞர்களுக்கும் ஒரு போட்டி வச்சு பரிசு கொடுத்து ஊக்குவிச்சிட்ருக்காங்க. இது பெரிய விஷயங்க. அதுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி சத்யா. அந்த போட்டியில் நம்மளும் கலந்துக்கிட்டோம். அதுக்கான சிறப்பு பரிசாக தான் அவங்களுடைய புத்தகத்தை நமக்கு அனுப்பிச்சி வச்சுருக்காங்க. அது என்ன புத்தகம்னு பார்ப்போம். அவங்களோட புத்தகமான கூரேகிய பனிக்குச்சி, அதுக்கப்புறம் டேக் டைவர்ஷன் அப்படின்னு ரெண்டு புத்தகம் அமைச்சு வச்சுருந்தாங்க. கூடிய சீக்கிரம் இந்த புத்தகங்களுடைய ரிவ்யூவும் பார்க்கலாம் மக்கள். அதுவரை கேரிட்ஸ் மக்களுக்கு பாய்.